வணக்கங்க. என்னடா இதுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் ஊரில் ஒரே மழை. அதனால் மாட்டுக்கட்டு துறை வந்து பார்த்தா இப்படி தான் நொத நொதன்னு கிடக்குது. இதை பார்க்கும்போதே இப்போயே தலை சுற்றுது. இருந்தாலும் அதை நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து நாங்கள் லேட் பண்ணாமல் டக்குன்னு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே தான் மாட்டை கொண்டு வந்து கட்டணும் தண்ணி வச்சு. அதனால் நாங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்க்குறதுக்கு வேணால் ஈஸியாக தெரியலாங்க, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து இது மாடு வச்சுருக்க எல்லாத்துக்கும் தெரியும் இது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ நாங்கள் க்ளீன் பண்ண நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு மாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு மாட்டுக்காக தண்ணி வச்சு கொண்டு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி வச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா பால் கறந்து கொண்டு சொசைட்டியில் ஊற்றணும். சரி ஓகே, இந்த மழை தான் வந்து இப்படி பண்ணுது அப்படின்னு பார்த்தா இந்த கோழிங்க அதுக்கு மேலே த மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் வதக்கி பறிச்சு எறியுது. பறிச்செறியறது கூட பரவாயில்லைங்க, கரெக்டாக நம்ம மாட்டுக்கு தாளியில் தண்ணின்னு வச்சிட்டோம்னா போதும், இதுங்க எங்கேருந்து வரும்னே தெரியல, மூக்கு வேத்தாப்பில் வந்துடுதுங்க. தாளியில் இருக்கிற தண்ணியை குடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாடு தண்ணி குடிச்சதுன்னா அந்த வாயிலெல்லாம் தீவனம் ஒட்டி இருக்கும்ல, அதை வந்து கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிருதுங்க. அந்த மாடும் என்னடா பண்ணுறது, நம்பாலாக போயிட்டேன், சரி சாப்பிட்டு போ அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்குதுங்க. டெய்லி இதுங்களுக்கு இதே தாங்க வேலை. இப்போ வந்து சும்மா நிற்கிதுங்க. இதே பால் கறக்கையில் கிட்ட வந்துட்டால் கறக்கிற நம்மளை எட்டி உதைக்குதுங்க. இதுங்க என்னங்க பண்ணுறது, இதுங்க கொடுத்து பழகுதுங்க, அதனால் அதுங்க வருதுங்க. அப்புறம் பால் கறக்கிறதுக்கு போனால் மட்டும், பால் கறக்கிறப்ப வந்துச்சுன்னா மட்டும் நம்மளை எட்டி உதைக்குதுங்க. கோழி மாடு ரெண்டும் ஒட்டுக்கா வச்சுருக்கீங்க, இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனிமேல் பாலை கறந்து கொண்டு சொசைட்டியில் ஊற்றிட்டு மாட்டுக்கெல்லாம் வைக்கப்புல் போட்டுட்டு கோழியெல்லாம் அடைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். Okay, thank you.